ஏய் கருப்பா, இப்போவே இந்த பாடுபடுத்துட்டானா இன்னும் பெரியவனானா என்ன பண்ணுவான்னு பாருங்கள். உறவுகளுக்கு வணக்கம். இதாங்க நம்ம பார்க்க போகிற டாபிக். நம்மளோட துறை வேளாண்மையாக இருந்தாலும் பிற துறைகளில் உள்ளவர்களை மதிக்காமல் பொய்யான தகவல்களை பரப்புபவர்களுக்கு உண்மையை உணர வைப்பதற்காக இந்த பதிவு. உயிருக்கு உலை வைக்குதா மண் பாண்டங்கள், இது ஒரு பதிவு. உயிருக்கு உலை வைக்கும் மண் சட்டிகள், இது இன்னொரு பதிவு. ரெண்டையுமே யூடியூப்பில் உங்களுக்கு கிடைக்கும். உழைப்பை மதிக்கணும், அதுதான் நம்மளோட மைய கருத்து. உழைப்பை மதிக்கலை அப்படின்னா இந்த சமூகம் இன்னும் மோசமான நிலைமையில் போய் நிச்சயமாக அழிஞ்சு போயிடும். உயிருக்கு உலை வைக்கும் மண் சட்டிகள் அப்படிங்கிற பதிவு போட்டிருக்கவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, மண்பானை செய்கிறவங்களுக்கு நாலேஜ் இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுக்கு ஒரு விஷயம் தவறாக இருந்துச்சுன்னா நீங்கள் நேரடியாக யார், எங்கே, எப்படி, எப்போன்னு போடணும். பொதுவாக எல்லாரையும் குற்றம் சொல்லக்கூடாது. அவரோட கருத்துக்கு நம்ம எதுவுமே சொல்லலை. ஆனால் கருத்துக்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக மாறுபடும், அது உள்ளபடியே உண்மை. பன்னெடுங்காலமாக நம்ம சமூகத்தில் உழைக்கும் வர்க்கத்தை, நெசவாளர்களை, முடித்திருத்துவர்களை, விவசாயிகளை, துப்புரவு பணியாளர் செய்பவர்களை, தோல் பொருட்கள் செய்கிறவங்களை இந்த சமூகம் என்ன நிலைமையில் வச்சுருந்துச்சு, கடைசியில் இப்போ நிலைமை எப்படி மாறிக்கிட்டே வருது, அதை நம்ம கொஞ்சம் கவனிக்கணும். அவருக்கு எந்த அளவுக்கு புரியும் அப்படின்னு தெரியல. குறிப்பாக இன்றைய நிலைமையில் 90 கிட்ஸ், 2K kids இந்த ஜென்ரேஷனுக்கு மத்தியில் தவறான தகவல்கள் ரொம்ப விரைவாக பரவுது. அந்த மாதிரி சூழல் இங்கே அமைஞ்சிருக்குது. இதன் காரணமாக உழைப்பவர்களை மதிக்காமல், உழைப்பு என்றால் என்னவென்றே தெரியாமல் வெளித்தோற்ற மயக்கம்தான் அதிகமாக உண்டாகி கொண்டே வருகிறது. விவசாயம் செய்யணுமுன்னா புழுதியில், மழையில், வெயிலில் கிடந்து இறங்கி வேலை பார்க்கணும். அதுபோல் மண்பானை செய்யணும்னா அதுக்கு உண்டான பொருட்களை அனைத்தும் சேகரிக்கணும். குளத்துல போயிட்டு மண் எடுக்கணும், செம்மண் எடுக்கணும், பானையை எப்படி வடிவமைக்கலாம், எப்படி அதை சுடணும், எப்படி அதை தரம் பிரித்து பார்க்கணும், அதோட வடிவமைப்பை எப்படி மாற்றி மாற்றி அமைக்கணும், இப்படி பல்வேறு முயற்சிகளில் இறங்கணும். ஒவ்வொரு துறையிலையுமே இறங்கி வேலை செய்யணும். வேலை செஞ்சால் தான் உருவம் வடிவமாக மாறும். உயிருக்கு உலை வைக்கும் மண் சட்டிகள்னு பதிவு போட்டவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எதோ பல வீடியோக்களை கலெக்ட் பண்ணி போட்டிருக்காரு. அதுக்கு ஆப்போசிட்டாக உயிருக்கு உலை வைக்குதா மண்பாண்டங்கள் அப்படின்னு போட்டிருக்கவங்க நேரடியாகவே அவங்க சொந்த ஊரில், அவங்க இடத்துல, அவங்க உறவுகளுக்கு மத்தியிலே செய்கிற வேலையை அப்படியே நேரடியாக படம் பிரித்து போட்டிருக்காங்க. அவங்க ஒரு சில செய்முறைகளையும் காட்டினாங்க. இன்னும் நேரடியாக நீங்களே பார்க்கலாம். பார்த்துட்டு இதோட உண்மைத்தன்மையை புரிஞ்சுக்கணும். இது போன்ற தவறான கருத்துக்களை பரப்பாதீங்க. அப்படி இந்த போன்ற கருத்துக்கள் வெளியே வரும்போது உழைக்கும் மக்களோ, ஒவ்வொருத்தரும் பொருளை வாங்கி பயன்படுத்துகிறவங்களும் அதை புறக்கணிக்கணும் அப்படிங்கிறது நேரடியான கருத்து இல்லை. அவங்களுக்கு அதை புரிய வச்சு அவங்கள சரியான பாதையில் முயற்சி செய்யணும். அதை மீறி போனாங்க அப்படின்னா அவங்கள புறக்கணிக்கணும்.
நாம் இப்போது இந்த தைப்பொங்கலுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வாங்கின பானையை நீங்கள் பார்க்கலாம். சிவப்பு நிறம் மட்டும் காவி பூசுனது மட்டுமே இருக்கிற மாதிரி தெரியாது. அதில் கருப்பு நிறமும் இருக்கும். ரொம்ப அதிகமாக சூடு ஏறின இடம், சூடு ஏறாத இடம், வெளிர் நிறமான சாதாரணமான பானை நம்ம பயன்படுத்துகிற பானை. நாம் மண்பானைகளை வாங்கி பல வருடங்களாக பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். நம்ம இடத்துல இது போல் இல்லை. அவர் சொல்கிறது இருக்கலாம், ஆனால் அது எல்லா இடத்துலையும் கண்டிப்பாக இருக்காது. எங்கேயோ ஏதோ ஒரு சில மூலைகளில் ஒரு சிலர் அந்த மாதிரி செய்வாங்க. அது எதுக்காக அப்படின்னா, அந்த வெளித்தோற்றத்தை மயக்கத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக அதிகமாக கலர் கூட்டி பளபளப்பு தன்மையோடு கொடுக்குறதுக்காக அந்த மாதிரி வேலைகளை செய்வாங்க. நன்றி உறவுகளே. வேறொரு பதிவில் வேறொரு தகவலோடு நம்ம கொல்லைக்காட்டில் சந்திப்போம்.